Muthupettai பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், மழைநீர் சூழ்ந்திருப்பதை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கா?
கண்டிப்பாக அபிநயா, இந்த டிட்வா புயலின் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்துல இடைவிடாமல் கனமழை என்பது பெய்து வந்தது. இந்த நிலையில இன்று காலை முதல் மழை விட்டிருந்த நிலையில தொடர்ந்து பத்து மணிக்கு மேல் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை மீண்டும் பெய்த தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மிகுந்த கவலை அடைந்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், தொடர்ந்து இடைவிடாமல் பெய்து வரும் கனமழையின் காரணமாக குடியிருப்பு பகுதிகளை முழுவதுமாக மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் வீடுக்குள் வீடுக்குள்ளேயும் அந்த மழைநீர் என்பது உள்ளேயும் சென்றிருக்கிறது. இதன் காரணமாக விவசாயிகளும் பொதுமக்களும் ஒட்டுமொத்தமாக பாதித்து வருகிறார்கள். இந்த நிலையில திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே கொய்யாத்தோப்பு பகுதியில பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளை முற்றிலுமாக மழைநீர் என்பது சூழ்ந்திருக்கிறது. அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. முழங்கால் அளவிற்கு அந்த பகுதியில மழைநீர் தேங்கி இருப்பதன் காரணமாக ஒரு வீட்டிற்கு அதி அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூட வெளியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது மழை விட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அந்த பகுதியில மழைநீர் என்பது வடிய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதற்கு காரணம் வடிகால் என்பது தூர்வாரப்படாத ஒரு காரணம் என அந்த பகுதி மக்கள் வந்து குற்றம் சாட்டுகிறார்கள். உடனடியாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அந்த பகுதிக்கு அதிகாரிகளை அனுப்பி உடனடியாக அந்த மழைநீரை அகற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.